இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு ராசி பலன்கள். புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். கும்பராசி, உங்கள் ராசியிலே சனி இருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பாருங்க உங்களுக்கு ரிஷபராசியில் இருக்காரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு முதல்ல உங்களுக்கு நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி தான். அப்புறம் குரு பயிற்சி, ராகு பயிற்சி, இதெல்லாமே இந்த 5 மாசத்துக்குள்ளேயே வரும். ஜனவரியிலிருந்து பாருங்க மே மாதத்துக்குள்ளேயே இந்த 3 கிரக பயிற்சி உங்களுக்கு நடந்துடும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்கும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கும். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு பாத சனியா மாறப்போகுது. அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சனி போக போறாரு. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் தான். ஒரு பாரத்தை அப்படியே இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். உடம்புல இருந்த அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கம்மியாகும். எவ்வளோ பிரச்சனை பார்த்துட்டீங்க 2.5 வருஷத்துல. 2023ல இருந்து உங்களுக்கு பிரச்சனை தான். 2023ல இருந்து கடுமையான மன உளைச்சல், மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன், டார்ச்சர் எல்லாமே அனுபவிச்சாங்க கும்பராசினியர்கள். மொத்தத்தை சொல்ல போனால் நேரம் சரியில்லை உங்களுக்கு. நேரம் சரியில்லாம தான் இப்போ வரைக்கும் இருக்கீங்க. நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரமா இருக்கலாம், சதய நட்சத்திரமா இருக்கலாம், பூரட்டாதி நட்சத்திரமா இருக்கலாம். 3 நட்சத்திரக்காரங்களும் முழுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் மாற்றமே கிடையாது. அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பேருக்கு லவ்ல பிரச்சனை வந்தது, ஒரு சில பேருக்கு வேலையில பிரச்சனை வந்தது, ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை யாரும் புரிஞ்சுக்காம இருந்தாங்க, வருமானம் இல்லாமல் வீட்டில் இருக்கீங்க, தொழில பிரச்சனை, நஷ்டம், விரயம், துரோகம் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில இப்படிதாங்க போயிட்டு இருக்கு. எல்லா கும்பராசி நேயர்களும் அக்செப்ட் ஒத்துக்குவாங்க, அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆமாங்க சார், நீங்கள் சொல்றது கரெக்டு தான். ஏன்னா நேரம் சரியில்லை, ஜென்மசனி அப்படிதான் பண்ணும். ஜென்மசனி வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கற்றுக் கொடுக்கும். சுற்றி இருக்கவங்க யாரு, கூட பிறந்தவங்க யாரு, நண்பர்கள்லாம் யாரு, நட்புன்னா என்ன, பணம்னா என்ன, எல்லாமே தெரிஞ்சிருச்சுல உங்களுக்கு. இதை வச்சு உங்களால் பொழைச்சிக்க முடியும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் சமாளிச்சிருவீங்க. இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சனி வர்றார். மார்ச் மாதம் கடைசி பகுதி வரும். இந்த சனி என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. உங்களுக்கு முழுசா ஏழரை முடியல, உடம்புல இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். அதாவது ஒரு 50% கம்மியாகும். 100% பாதிப்பில் இருந்த கும்பராசி நேயர்களுக்கு இப்போ 50% மாறும். ஒரு மனுஷனுக்கு 50% பிரச்சனை கம்மியாயிருச்சுனாலே ஈஸியாக சமாளிச்சிடலாம், வாழ்க்கையை சமாளிச்சிடணும், வாழ்க்கையை வாழ்றதுக்கு அந்த கெப்பாசிட்டி கிடைச்சிரும், சமாளிப்பீங்க, கவலைப்படாதீங்க. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி என்ன பண்ணுவாருன்னா குடும்பத்தில் சில பிரச்சனைகள், சில மனக்கசப்பு கொடுக்கும். அதான் பாத சனி. பாதத்தை சனின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் முடியக்கூடிய லாஸ்ட் சனின்னு சொல்லுவாங்க. 7.5 வருஷத்துல 2.5 2.5 2.5 கடைசி பகுதியில் வர்றீங்க.
ஒன்று உங்களுக்கு 2.5 வருஷம் இருக்குது சனி பயிற்சி முடியிருக்கு. அப்போது அந்த ஏழரை சனி முடியிறதுக்கு 2.5 வருஷம் இருக்குது. அப்போ அந்த 2ஆம் இடத்துல வரக்கூடிய சனி குடும்பத்தில் சிறு சிறு பாதிப்பு கொடுக்கும். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா 2ல சனி, வாக்குஸ்தானத்தில் சனி என்ன பண்ணுவார்? வாய் கொடுத்து மாட்டுவீங்க. உங்கள் வாய் சும்மா இருக்காது. நீங்கள் நல்லதான் பண்ணுவீங்க, ஆனால் அடுத்தவங்க கெட்டதை நினைப்பாங்க. நல்லது பண்ணுறங்கிற பேரில் வாய் பேசுவீங்க, ஏதோ ஒன்று பேசுவீங்க, அடுத்தவங்க தேவையில்லாம பிரச்சனை வந்து வம்புக்கு இழுப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அதனால அமைதியாக இருக்கணும். எங்கெங்கே பேசணுமோ, யார்கிட்ட பேசணுமோ, எப்படி பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தெளிவாக பேசுங்க, கவனமாக பேசுங்க. தேவையில்லாமல் வார்த்தைகள் விடாமல் இருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது. குடும்ப விஷயத்தில் சின்ன கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. இந்த வருடமும் கொஞ்சம் சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் 2023 24 கம்பேர் பண்ணும்போது இந்த 2025 ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல, 50% பரவாயில்லன்னு கண்டிப்பாக சொல்லலாம். சரிங்களா? உடம்புல இருந்த அந்த பிரச்சனைகள், அந்த மன உளைச்சல், மன அழுத்தம், டிப்ரெஷன் இதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கம்மியாகும். அது மாற்றமே கிடையாது. ஒரு ரிலீஃப் பார்ப்பீங்க பாருங்க. ஜனவரியிலிருந்தே ஒரு மாற்றம் தெரியும். மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்ல இருந்தே ஒரு சில மாற்றம், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க கண்டிப்பாக. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. யார்ட்டையும் பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க, ஏமாற வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி ஒன்றும் உங்களுக்கு முடியல. இப்போ வந்து உங்களுக்கு குரு பயிற்சி நடக்குது. குரு பயிற்சியும் உங்களுக்கு அருமையான பயிற்சிங்க. இந்த குரு தாங்க உங்களை காப்பாற்றுவார். பிரச்சனை இருந்தாலும் அந்த குரு பகவான் உங்களை சமாளிக்க வைப்பார். முழுமையான இருட்டுக்குள்ள இருக்கீங்க கும்பராசி நேயர்கள். நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கடுமையான சித்திரவதை, சித்திரவதையான ஒரு வாழ்க்கை, வாழ்வா சாவாங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்போ உங்க ராசியில் இருக்க சனி உங்களை விட்டு விலகி இப்போ ராசிக்கு குரு பார்ப்பார். இது எப்போ நடக்கும்? மே மாதம் 15ஆம் தேதி. 18ஆம் தேதி ராசியிலே ராகு வந்துருவார். ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது வந்துருவார். அப்போ கேது வந்து 7ஆம் இடத்துல இருக்க கேது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கொடுக்கும். 2ஆம் இடத்துல இருக்க சனி வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். அதனால நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். கூட்டு தொழிலெல்லாம் இந்த காலகட்டங்களில் பண்ணிடாதீங்க, ஆரம்பிக்காதீங்க. நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருக்கணும். புதுசா நண்பர்கள் உங்கள்கிட்ட சேர்றாங்கனாலே யாரு என்னன்னு யோசிச்சு பழகுங்க, பார்த்து பழகுங்க. ராசியில் இருக்கிற ராகு ஆசை வரத்தை தூண்ட வைப்பார். ஆசை தூண்டும், ஆசை அதிகரிக்கும். நம்ம அங்கே போய் பணத்தை முதலீடு போடலாமா, இங்கே போய் பண்ணலாமா, இப்படி ஜெயிக்கலாமா, அப்படி ஜெயிக்கலாமா, இதெல்லாமே தவறான ஒரு ரூட்ல இந்த ராகு கொண்டு போக வைப்பார். ஆனால் தவறான ரூட்டு கொண்டு போறதே ராகு தான். ஆனால் அந்த குரு வந்து உங்களை சரி செய்ய வச்சிருவார். ஆரம்பத்தில் சில கெட்டதெல்லாம் யோசிப்பீங்க. நம்ம அங்கே போனால் இங்கே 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 போனால் நல்லது, நம்ம அப்படி முதலீடு போடலாம், இப்படி பண்ணலாம்னு சிலதெல்லாம் யோசிப்பீங்க. தவறான பாதைக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட இந்த குருவோட பார்வை உங்களை சமாளிக்க வச்சிடும். ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ராகு வந்து பார்த்தீங்கன்னா தவறான ரூட்டு கொண்டு போக வச்சாலும் அந்த குரு பார்வை இருந்தால் அவங்க போய் அதில் விழுக மாட்டாங்க. கடைசியில் அந்த குரு காப்பாற்றிடும். இதெல்லாமே இந்த கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கும். சரிங்களா? ஆனால் ஏற்கனவே எல்லா ஒரு பிரச்சனையும் அனுபவிச்சிட்டீங்க, இருட்டுக்குள்ளே இருக்கீங்க, நிம்மதியான தூக்கம் கிடையாது, மன உளைச்சல், உங்களை போட்டு ஏதோ அழுத்துற மாதிரியே இருக்கும், யாரோ நம்மளை போட்டு அழுத்துற மாதிரியே இருக்கும். அதெல்லாம் கம்மியாகும் இந்த வருஷம். குரு ராசி பார்க்குறாரு, அப்போ ஒரு வெளிச்சம் உங்க மேல ஒரு வெளிச்சம் கிடைக்குது, வெளிச்சம் படுது. கண்ணை கட்டி காட்டில் விட்டா எப்படி இருக்கும் ஒரு மனுஷன் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க. இப்போ உங்க மேல ஒரு வெளிச்சம் கிடைக்கிறதுனால என்ன எந்த ரூட்டு கரெக்டான ரூட்டு, எந்த ரூட்டு தப்பான ரூட்டுன்னு உங்களால் கண்டிப்பாக கடைசியில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும். கவலையே படாதீங்க, சரிங்களா? கரையில் அதை கரை எப்போதான் தெரியும்னு சொல்லி கடல்ல தூக்கி போட்டால் ஒரு மனுஷன் நீச்சல் தெரியாதவன் தூக்கி போட்டா ஐயோ கரை எப்போதான் தெரியும், எப்படா நம்ம தப்பிப்போன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இந்த வருஷம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. கடல்ல தத்தளிச்சுட்டு இருந்தவங்க, இருட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்க போகுது, கரை தெரிய போகுது. அதை வச்சு உங்களால சமாளிக்க முடியும், பயப்படாதீங்க. ரெண்டாம் இடத்துக்கு சனி வரனால சில விஷயங்கள் நடக்கும், கவலையப்படாதீங்க. ராசிநாதனே ரெண்டாம் இடத்துக்கு போறார். இந்த வருஷம் எப்படியோ குடும்பத்தை காப்பாற்றணும், எப்படியோ பணத்தை சம்பாதிச்சிடணும், எப்படியோ போராடி சம்பாதிச்சிடணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் நீங்க வாழ போறீங்க. பயப்படவே பயப்படாதீங்க. குடும்பத்தை கண்டிப்பா உங்களால காப்பாற்ற முடியும். ராசி பார்க்குற குரு நிச்சயமா சில நல்ல விஷயங்கள் கொடுத்துருவார். கண்டிப்பா நல்லா இருக்க போறீங்க, சரிங்களா? சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அந்த தடையை மீறி ஜெயிக்கக்கூடிய வருடம் தான் இந்த 2025ஆம் ஆண்டு. ஆனா எட்டாம் இடத்துல கேது இருக்கார். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்க, எட்டாம் இடத்துல கேது இருந்துச்சுனாலே உங்களுக்கு வாகனம் சம்மந்தப்பட்ட வாகனத்துல விபத்து அந்த மாதிரிலாம் வரும், சரிங்களா? வாகன விபத்து, மர்ம உறுப்புல வியாதி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஹெல்த்லேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கும், சரிங்களா? வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமாக போவாங்க, சரிங்களா? மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. 2.5-3 வருஷம், அந்த 2.5 வருஷம் கஷ்டப்பட்டீங்கல்ல, 2023லேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டம் உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்காது. அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், சரிங்களா? எல்லா கும்பராசி நேயர்களும் நீங்கள் வந்து அவிட்டம், பூரட்டாதி, சதயம் 3 நட்சத்திரக்காரங்களும் இந்த வருடம் பரவாயில்ல, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக கண்டிப்பாக அமையும். அதில் மாற்றமே கிடையாது. நல்லபடியாக அந்த வருடத்தை பார்த்து பக்குவமாக பயன்படுத்திக்கிங்க. எல்லா கும்பராசி நேயர்களும் நல்லா இருக்க போறீங்க, சரிங்களா? வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான் நம்ம பார்த்துருக்கோம். உங்கள் ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் என்ன தசாபுத்தி, என்ன கிரகத்தோட இம்பேக்ட்ல இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆளுமை செஞ்சுட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட அந்த தாக்கத்தில் இருக்கீங்க, அந்த நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? 9 கிரகங்கள், நவ கிரகங்கள் எங்கெங்க பொசிஷன்ல இருக்காங்க, இப்போ என்ன கிரகம் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, என்ன கிரகம் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, இது பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு ராசியில பிறந்திருக்கிறவங்க பாருங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. ஒரு சில பேருக்கு நான் சொன்னது அப்படியே கரெக்டாக நடக்கும், ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் சாதகம் பாதகம், அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடந்தா நல்லது மட்டுமே அனுபவிப்பாங்க. கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி, அதாவது லக்னத்துக்கு 6 மற்றும் 8ஆம் அதிபதியோட தசாபுத்தி நடந்தா பிரச்சனைகள், கண்டங்கள், அசிங்கம், அவமானம், சிக்கல், நம்பிக்கை துரோகம், நஷ்டம் இதெல்லாம் நடக்கும். அப்போ லக்னத்துக்கு சுபர்களோட தசாபுத்தி. நீங்க எந்த லக்னத்தில் வேணா பிறந்திருக்கலாம், ஆனால் அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு லக்ன சுபர்கள் நல்லா இருக்கணும், நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் ஒரு மனுஷன் முழுமையான யோகத்தையும் முழுமையான நல்ல விஷயங்களும் அனுபவிக்க முடியும். சரிங்களா? நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா, இதெல்லாமே அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். துல்லியமாக உங்களுக்கு துல்லியமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்கு சாதகமான காலகட்டம் எந்த டைமில் வரும், பாதகமான காலகட்டம் போது நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், எல்லாமே நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.